ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. இன்று இரவு தூங்கும் முன் இதை 11 முறை சொல். உனக்கான நாளை நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் பட்சத்தில் ஏன் நீ எப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்க்கையில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமாம்? உலகில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம், ஏமாற்றம், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வலிகளை ஒவ்வொருவரும் அனுபவித்து வந்து கொண்டிருக்கின்றனர். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்தது மட்டுமே அப்படி என்று இருக்கும் நீயே முடிவு செய்துவிடக்கூடாது. சோதனை மட்டுமா இருக்கும்? நிச்சயமாக நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளும் இருக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள் துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உன் வாழ்வில் வெற்றிகள் குவியப் போகிறது, கலங்காதே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என் செல்லமே. அதே போலத்தான் என் செல்ல பிள்ளை, நீ எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே, உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயமாக நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். புரிகிறதா? உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணங்கள் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்றச் சொல்கிறேன். நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் மட்டும் செய்யாதே. நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் ஒவ்வொரு செயல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறுவது சற்று கடினமான ஒன்றுதான்.
நீ தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ எதையும் நம்ப மறுக்கிறாய். அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி? நம்பிக்கையோடு செய், நிச்சயமாக அதில் நீ வெற்றி காண்பாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு உண்டு. உன்னை பற்றி தெரிந்து கொள்ள அதற்கான கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு இந்த முருகப்பெருமான் நான் இருப்பதை மறந்து விட்டாயா? நான் இருக்கிறேன். உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு காலத்தின் கட்டாயம். நான் உனது தந்தையாக நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது. அது ஒரு அதிசயம். அதுபோலத்தான் நீ எனது பக்தனாகவும் நல்ல குழந்தையாகவும் எனக்கு கிடைத்தது. நான் செய்த பாக்கியம் என் செல்லமே. அழகான பாதங்களை கொண்டு என்னிடம் வந்திருக்கிறாய். அப்பா, நான் இப்போது வளர்ந்து விட்டேன். நான் இன்னும் சிறுபிள்ளை இல்லை. எனது பாதங்களை தாங்கள் எதற்காக நகர்த்த வேண்டும்? நான் தனியாக போகக்கூடாதா அல்லது தனியாகத்தான் போராடக்கூடாதா என்று தானே நினைக்கிறாய்? இந்த தருணத்தில் உன் மனதில் என்ன ஆசைகள் தோன்றின சற்று நினைத்துப்பார். நீ எப்போதுமே எனக்கு சிறுபிள்ளைத்தான். உனது அத்தனை வேதனைகளையும் பூர்த்தி செய்பவனும் நான் தானே. உன்னை புண்படுத்தி வருத்தமடைய செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நானே சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக ஏற்றுக்கொள். உன் வார்த்தைகளுக்காக இந்த முருகப்பெருமான் காத்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் எழும் ஒரு அழகான ரூபமாய் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன். நீ தினந்தோறும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் உன்னை வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிறேன். தினமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கையில் முருகா முருகா என்று அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை கைவிட்டு விடுவேனா? தற்போது நீ இருக்கும் நிலைதான் அறிவேன். உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு. உனது மனதிற்குள் நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதில் வரும் வெளிச்சத்தின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழி நடத்தி அழைத்துச் செல்லப் போகிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகின்றது. அப்படி என்றால் இந்த முருகப்பெருமான் உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகிறார் என்று நம்பிக்கை கொள். வாழ்வில் சில நிகழ்வுகள் நீ விருப்பப்பட்டு நடக்காமல் இருக்கலாம். ஆனால் என்றும் உனக்கானது நல்லது எதுவோ அதுவேதான் நடக்கும். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும். உனக்கான நல்லதை பார்க்க மறந்து விடுவாய். அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் இந்த முருகப்பெருமான் நான் அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. என் மீது முழு அளவில் நம்பிக்கை இருந்தால் நீ பொறுமை காக்க வேண்டும். என்னை ஏன் கைவிட்டு விட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் நான் இருக்கும்போதே நீ தூர விலகிச் செல்ல வேண்டாம். எந்த நேரத்திலும் முடியாது, கூடாது, நடக்காது, நடக்கவில்லை, நேரவில்லை, வாய்ப்பு இல்லை, முடியவில்லை, பொறுமை இல்லை, ஏன் இல்லை இல்லை என்ற வார்த்தைகள் உன் வாயிலிருந்து மனதிலிருந்து முற்றிலுமாக அதை நீக்கிவிடு. இல்லை என்ற சொல்லே இருக்கக்கூடாது. எல்லாம் என் முருகப்பெருமான் நாளை தருவார், ஏன் அடுத்த ஆண்டு தருவார், இனிமேல் செய்வார் என்று என் அற்புதத்தை நீ தள்ளி போட வேண்டாம். நான் எப்போது எங்கே என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க விரும்பினால் இப்போதே செய் என உறுதியோடு கேள். அப்போது நான் உனக்கு அருகிலேயே இருந்து உனக்கு தேவையானதை செய்து கொடுப்பேன். உன் வெற்றியை தடுப்பவர் யாராக இருந்தாலும் இருக்க முடியாது, யாராகவும் இருக்க முடியாது. அந்த வழியை பின்பற்றினால் நீ என்று என்னை அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு முருகா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பாக மாறிவிட்டாய். உன்மேல் நிச்சயமாக நான் கோபம் கொள்ள மாட்டேன். அப்படி கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை மாற்றவே நல்ல வழியில் என்பதற்காகத்தான் அந்த கோபம். நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு என் செல்லமே. இன்று இரவு தூங்கும் முன் இதை 11 முறை சொல். நிச்சயமாக நாளை ஒரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. ஓம் அன்புவேல் போற்றி, ஓம் அற்புதவேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி என்று 11 முறை சொல்லிவிட்டு தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நிச்சயமாக உனக்கானது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக தரும் நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.